Hello friends, welcome to yazrecipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக ரவா கிச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் வாணலில் ஒரு கப் ரவையை நம்ம 2 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கலாம் ஹை ஃப்ளேமில். ரவை வாசனை வந்ததும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. நல்லா வறுத்தாச்சு. இப்போது அதே வாணலில் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு கலர் சேஞ்ச் ஆனதும் கட் பண்ணி வச்ச 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. இதோடவே பச்சை மிளகாவை 2ஆக கீறி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆனதும் ஒரு ஃபுல் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் வதக்கிக்கோங்க. இது ஒரு 2-3 நிமிஷம் ஆகும். வதங்கினதும் கட் பண்ணி வச்ச 2 தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதோட நம்ம வெஜிடபிள் சேர்க்கலாம். நான் கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். நீங்கள் இதில் உருளைக்கிழங்கு கூட சேர்த்துக்கலாம். இந்த காய் வந்து ஒரு எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ கிச்சடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். காயும் சீக்கிரமாக வெந்துடும். இதுக்கு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா மட்டும்தான் மசாலா சேர்க்க போகிறோம். வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. மசாலா சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போது ரவா கிச்சடிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் ரவை எடுத்திருக்கேன். அதனால் 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். கொதித்ததும் நம்ம ரவை சேர்த்துக்கலாம். இப்போ ரவையை கைவிடாமல் நல்லா கிளறி விடுங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாகிடும். ரவையை போடுறப்பவே கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. கட்டி எதுவும் இருந்துச்சுன்னா இப்படி லைட்டாக கரண்டியால் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. கேஸை மீடியம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. பாருங்கள், தண்ணிலாம் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம் சிம்மில். ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா ரவை நல்லா வெந்துடும். ஒரு வாட்டி கிளறி விடுங்க.
இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணால் சூப்பரான ரவா கிச்சடி ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ரவெல்லாம் நல்லா வெந்து காய்கறிலாம் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெசிபிஸ் நீங்கள் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.